பிரேமலதா விஜயகாந்த் போட்ட பிச்சை. இடையில மணி அரசியல் விமர்சகர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். 2021 தேமுதிகவை ஏடிஎம்கேவும் விட்டுருச்சு, திமுகவும் விட்டுருச்சு, வேண்டான்னு கை கழுவிடுச்சுன்ட்டு. ஆனால் 2021க்கு போயிட்டீங்க. 2024 தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொள்ளலை. உங்களுக்கு தெரியுமா? தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் போட்ட பிச்சை எடப்பாடி 20% வாக்கை பெற்று இன்னைக்கும் இருக்கிறார்னா அது பிரேமலதா விஜயகாந்த் போட்ட பிச்சை. 2024 தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் எடப்பாடியை நம்பவில்லை, அவரோடு துணை வரவில்லை, அவர் மீது நம்பிக்கை இல்லை. அண்ணாமலையை நம்பிய இந்த கட்சிகள் எடப்பாடியை நம்பலை. ஆனால் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் எந்த வேலுமணி, தங்கமணி, பிச்சைமணி என்று வேண்டாம் என்றார்களோ அவர்கள் போய் கைகூப்பி வணங்கினார்கள்.